ஒரு அழகான காட்டுல புஜ்ஜிங்கிற குட்டி முயல் ஒன்னு இருந்துச்சு. அதுக்கு வானத்துல ராக்கெட்ல பறந்து நட்சத்திரங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. தினமும் மரத்தடியில உட்கார்ந்து மேல பறக்கிற ராக்கெட்டுகளை பார்த்து கனவு கண்டுச்சு. ஒரு நாள் புஜ்ஜி பக்கத்துல கிடந்த ஒரு பெரிய காலி மரப்பெட்டியையும் சில கரும்புகளையும் பார்த்துச்சு. இதுதான் என் ராக்கெட்னு ஒரு யோசனை வந்துச்சு. ஆர்வமா பெட்டிய ராக்கெட்டாகவும் கரும்புகளை சிறகுகளாகவும் ஒரு கேரட்டை ராக்கெட்டோட நுனியாவும் வச்சு கட்டுச்சு. எல்லாத்தையும் கட்டி முடிச்சதும் பெட்டிக்குள்ள ஏறி 3, 2, 1 புறப்படுன்னு உற்சாகமா கத்துச்சு. ஆமா, ராக்கெட் தரையில இருந்து லேசா மேல எழும்புச்சு. புஜ்ஜி தன்னோட ராக்கெட்ல உட்கார்ந்து நட்சத்திரங்கள் நிறைந்த விண்வெளிக்கு போற மாதிரி கற்பனை செஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்புறம் மெதுவா பூமிக்கு திரும்பி வந்த ராக்கெட்ல இருந்து புஜ்ஜி மகிழ்ச்சியா வெளியே வந்துச்சு. உண்மையான விண்வெளிக்கு போக முடியலன்னா என்ன, என் கனவுகள் என்னை அங்க கூட்டிட்டு போகும்னு சொல்லி புன்னகைச்சது.